தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
உரப்பற்றாக்குறையை போக்க பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அன்பழகன் இணைகிறார். அன்பழகன், பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். விவசாய உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில உரப்பற்றாக்குறையை தவிர்த்திட தமிழ்நாட்டுக்கு வழங்க வழங்கப்பட வேண்டிய உரங்களை விரைந்து வழங்கிட வேண்டும் என்று நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. அவங்க குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிகமான நெல் உற்பத்தி மாநிலம் மிக முக்கியமான, அதாவது நெல் உற்பத்தி மாநிலம் மிக தமிழ்நாடு ஒன்றாகும். ஏன்னா வட இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் கூட தமிழ்நாடு வந்து மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா விவசாயத்துக்கு பல்வேறு பணிகளை நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். ஆனா இருந்தாலுமே விவசாய உற்பத்தி அதிகரிக்க ஊக்கமளிக்கும் வகையில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு ஏற்ப திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதனால வந்து நீங்க தேவையான அளவு இந்த இடுபொருள் அது வந்து உடனே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பருவமழை முன்கூட்டியே தொடங்குவதை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் முதல் காரிப் பருவத்தில் நெற்பயிர் முழுவீச்சில் பயிரிடப்பட்டுள்ளது. போதைய நிலவரப்படி தற்போதைய நிலவரப்படி ஐந்து புள்ளி ஆறு ஆறு ஒன்று லட்சம் ஹெக்டேரில் வந்து நெல் பயிரிடப்பட்டுள்ளது. இது கடந்த வருடத்தில் பயிரிடப்பட்ட அஞ்சு புள்ளி ஒன்று மூணு ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவை விட ஒன்று புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு ரெண்டு அஞ்சு லட்சம் ஹெக்டேர், அதாவது பத்து சதவீதம் அதிகமாகும். இதனால வந்து மாநிலம் முழுவதும் நேரடி உரங்கள் அதிக அளவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம மாநிலங்கள் மாநிலத்துல வந்து பெய்து வரும் பருவமழை மற்றும் முக்கியமான நீர்த்தேக்கங்களில் வந்து தண்ணீர் போதுமான அளவு இருக்கிறதுனால அதிகமாக விவசாயிகள் வந்து நெல்லை உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால வந்து யூரியா, டிஏபி, எம்ஓபி மற்றும் காம்ப்ளெக்ஸ் உரங்களை வந்து உற்பத்தியாளர்கள் இந்திய அரசு வழங்கல் திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் வரை, அதாவது ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை வழங்கல. அதனால உடனடியாக அந்த மொத்த ஒதுக்கீட்டில் சுமார் ஐம்பத்தி ஏழு விழுக்காடு அளவிற்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிச்சிருக்காங்க. அதுல வந்து குறிப்பா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறுவன வாரியாக அந்த உரங்களை வந்து விவரங்களை சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தமிழ்நாட்டில் தற்போது காரிப் மற்றும் எதிர்வரும் ராபி பருவத்திற்கு உர பற்றாக்குறையை தவிர்த்திடும் வகையில் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய இருபத்தி ஏழு புள்ளி எட்டு மூணு எட்டு ரெண்டு மூணு மெட்ரிக் டன் யூரியா, அதே போல பதினஞ்சு புள்ளி எட்டு மூணு ஒன்று மெட்ரிக் டன் டிஏபி, அதே போல பன்னிரெண்டு புள்ளி நாலு ரெண்டு ரெண்டு மெட்ரிக் டன் எம்ஓபி மற்றும் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு ரெண்டு மூணு மெட்ரிக் டன் என்பிகே காம்ப்ளெக்ஸ் உரங்கள் வந்து உடனடியாக வழங்கணும் அப்படின்னு வந்து, அதாவது குறிப்பா இதை வந்து ரசாயனம் மற்றும் உர அமைச்சகத்திற்கு வழங்கிடுமாறு உத்தரவு வழங்கிடுமாறு இந்திய பிரதமருக்கு வந்து தற்போது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு.
விவரங்களை முழுமையாக வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.